எல்லாம் கலந்த கலவையாகவே பேசுவோம். ஓஷோ அன்பர்களும் தெரிஞ்சுக்கிறட்டும், மற்றவங்களும் தெரியட்டும் தான் எல்லாம் கலந்து பேசிகிட்ருக்கோம். எல்லாம் ஒரு நிகழ்வு தானே. ஏதாவது ஒன்று வாழ்க்கையில் ஒன்று மாறிடாதா அப்படின்னு, ஏதாவது ஒன்று உங்களை மாற்றம் அடைய செய்யாதாங்கிறதுக்கான தான் இந்த பதிவுகள்லாம் எல்லாம் கலந்து பேசிகிட்ருக்கோம். கடவுள் கோவிலில் இல்லைன்னு சொல்ல வரல, கோவிலில் மட்டும் இல்லைங்கிறேன். நீக்கமர இருந்திருக்கும் பராபரமின் தாயுமானவர் சொன்ன இடம் தான் நான் சொல்ல வரேன். எல்லா இடத்துலையும் இதை இருக்கான். இல்லாட்டி அருணகிரிநாதர் சொல்லுவாரா? ஒரு இப்போ சவுண்டு இப்போ தட்டுறோம் அப்படின்னா சவுண்டு கேட்குது, ஒரு நாதம் தான். சவுண்டுன்னு சொல்கிறத விட நம்ம தமிழில் நாதம்னு சொல்கிறேன். நாத பிந்துக்கள் ஆதி நமோ நமோங்கிறார். நாத வடிவமான இறைவாங்கிறார். இதை இதுக்கு மேலே என்ன தெய்வத்தை பார்க்க முடியுங்கிறீங்க? கல்லுலேயே கடவுள் இருக்குது அப்படின்னு சொல்றீங்கன்னா உயிருள்ள மனிதனில் கடவுள் இல்லையான்னு பாரதி கேட்குறாரு. கல்லுலேயே கடவுள் இருக்குன்னு நம்புறீங்க, உயிருள்ள கடவுள் உயிருள்ள மனிதனுக்குள்ளே கடவுள் இருக்க மாட்டாரா அப்படின்னு. இல்லை, கல்லுக்கு நாங்கள் பவர் ஏற்றி பவர் ஏற்றி அதை நாங்கள் கடவுள் தன்மையில் கொண்டு வரோம் அப்படின்னா அந்த கொண்டு வர்றவர் கடவுளா? அப்போ அவரை கடவுளாக்கிறோமா? ஒரு கல்லுக்கே கடவுள் தன்மை கொடுக்குறான்னு அவர் யார்? அப்போ அவர் கடவுளா? கடவுளுக்கு கடவுள் எப்படி கொடுக்க முடியும்? நீ கடவுளாக இருக்கலாம், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் கடவுளுக்கு நாங்கள் ஏற்றுறோம், பவரை ஏற்றுறோங்கிறது கொஞ்சம் யோசிக்க வேண்டிய விஷயம். இது மதம் சார்ந்து வரேன்னு நினைக்க வேண்டாம். உண்மையை நோக்கி பயணிக்க வேண்டிய ஒரு தருணங்களில் நம்ம நிற்கிறதுனால அதை சொல்ல வேண்டியது. யாரையும் சிறுமப்படுத்தி பெருமைப்படுத்த அந்த இதுக்கு நான் சொல்லலை. கொஞ்சம் விஞ்ஞானபூர்வமாக யோசிப்போங்கிறக்காண்டி தான் அதை நான் சொல்ல வரேன். பார்த்துக்கோங்க. கல்லை காட்டுறாங்க, ஏன் கல்லில் வச்சாங்க? இவங்க கடவுளை மரத்துலேயே ஃபுல்லாக வச்சுருக்கலாம்ல, அதுக்கு அபிஷேக ஆராதனை பண்ணால் தாங்குமா மரம்? ஏன் கல்லில் வச்சாங்க? அஞ்சு பூதம் அதில் அடங்கியிருக்கு பார்த்துக்கோங்க. அஞ்சு பூதம் அடங்கியிருக்கு. ஒன்றே ஒன்று சொல்லுவாங்க, நாலு பூதம் தான் தெரியுது, ஒரு பூதம் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்பாங்க. நெருப்பு இருக்குது, நீர் இருக்குது, தண்ணி அந்த கல்லுக்குள்ளே நெருப்பு, நீர், இன்னொன்று மண் இருக்குது. ஆகாயம் இருக்கா அப்படின்னு கேட்பாங்க. உள்ள உள்ள ஆகாயம் இருக்கா? இருக்குது. எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு பாறைக்குள்ளே ஒரு தேரை இருக்கும் பாருங்க. பாறைக்குள்ளே தேரை எப்படி போச்சு? ஒரு தேரை இருக்குன்னா அந்த இடைவெளி இருக்கும், அதுக்குள்ளே ஆகாயம் இருக்குது. அதனால தான் நம்ம முன்னோர்கள் முட்டாள் கிடையாது. ஏன் கல்லில் கடவுளை வச்சாங்க கேட்டால், கடவுளுக்குள் அந்த கல்லுக்குள்ளே அஞ்சு பூதமும் உள்ளே வச்சுருக்காங்க. நமச்சிவாயத்துக்கு அர்த்தம் சிவன் கிடையாது, அதுக்காக சொல்கிறாங்க பார்த்து. நமச்சிவாயங்கிற இந்த பஞ்சபூதத்தை தான் சொல்கிறாங்க. நாம சிவாய அஞ்சு பஞ்சாட்சர மந்திரம். என்கிட்ட ஒரு புக்கு ஒருத்தர் கொடுத்தாரு, என்னால் குழப்பமாக இருக்குது, நீங்கள் படித்து கொடுங்க, நீங்கள் படித்து வச்சுக்கோங்கன்னு என்கிட்ட கொடுத்தாரு. சிவஞான போதம்னு ஒரு புக்கு, மெய்கண்டர் எழுதுன. அந்த மெய்கண்டர் எழுதலை, அவர் சொன்னதை ரெண்டு சீடர்கள் எழுதுனாங்க. மொத்தம் பொய்யை பொய்யின்னு கண்டுபிடிச்சி மெய்யை மெய்யின்னு கண்டுபிடிச்சனால அவர் போய் மெய்கண்டர் பார்த்தார். அதில் ஒரு வாசகம் சொன்னோம், அவர் சொன்னார். அதில் நான் முழுக்க முழுக்க படித்து பார்த்துட்டு பன்னெண்டு நூற்பாக இருக்கும் அதில். அந்த நூற்பாவில் படித்து முடித்து நான் பார்த்த ஒரே ஒரு விஷயம், நமச்சிவாயங்கிற வார்த்தையே அதில் கிடையாது. பார்த்து நமச்சிவாயங்கிற ஒரு வார்த்தை, ஆனால் சிவஞான போதம் பார்த்து சிவஞான போதம் மாதிரி இருக்கும். அது யாருக்கு சொல்லப்பட்டது அப்படின்னு கேட்டோம்னா, கடைசியில் பன்னெண்டாவது நூற்பால் மெய்கண்டர் சொல்கிறது ஒரு வார்த்தை என்னன்னு கேட்டால், இது அந்த வழியில் பயணம் பண்ணுறவங்களுக்கு மட்டும்தான், அடைஞ்சவங்களுக்கு கிடையாதுன்னு கடைசியில் சொல்கிறாரு. பார்த்துக்கோங்க, ஒரு அழகான புக்கு பார்த்துக்கோங்க. அது அவர் கொடுத்த ஒரே வேணான்னு கொடுத்துட்டு போயிட்டார். எனக்கு ரொம்ப பிடிச்சது சிவனை ரொம்ப பிடிக்கும் எனக்கு. அது சிவனை சொல்லணுன்னா இன்னொரு ஞாபகத்துக்கு வருது. சிவனை நோக்கி நம்ம தவம் பண்ணுறோம், ஓகே. அந்த சிவன் யாரை நோக்கி தவம் பண்ணுறார்? ஏன்னா அவரும் தவக்கோலத்தில் தான் உட்காந்துருக்காருன்னா அவர் யாரை நோக்கி தவம் பண்ணுறார்? ஏற்கனவே பழைய பதிவில் பண்ணது இதில் உடலை இருக்கட்டும் அப்படிங்கிறக்காக சொல்கிறேன். நம்ம சிவனை நோக்கி தவம் பண்ணால் அவர் யாரை நோக்கி தவம் பண்ணால் சிவத்தை நோக்கி தவம் பண்ணுறார். பார்த்தோம், சிவன் வேறு சிவம் வேறு. இம்மு பார்த்துக்கணும், இன்னு போடுறாரு சிவனுக்கு, இம்மு வந்து சிவம், சிவனுக்குள்ளே இருக்கிறது சிவம் பார்த்துக்கணும். அதுதான் அந்த நோக்கிய பயணம்தான். இது எல்லாம் இந்த சிவம் யாருக்குள்ளே இல்லை, எல்லாருக்குள்ளே. அது ஒரு மங்கள சொல் பார்த்து சொன்னோன்னு இன்னொரு ஞாபகத்துக்கு வருது. இறைவனை அடையிறதுக்கு ரெண்டு வழிகள் இருக்குது பார்த்தோம். ஒன்று குரங்கு வழி, இன்னொன்று வந்து பூனை வழி பார்த்தோம். குரங்கா பூனைங்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது பார்த்தோம். இப்போ பூனை வழி எப்படி இருக்குன்னு கேட்டால், அந்த குட்டி போட்டோன்னே மியாவுன்னு கத்தும், அவ்வளோதான் பார்த்தோம். குட்டி மியாவுன்னு கத்தும். எங்கே தாய் பூனை இருந்தாலும் வந்து வாயில் கவ்வி கொண்டு போய் தான் பாதுகாப்பாக கொண்டு போய் வச்சிரும் பார்த்தோம். அந்த பல்லை பற்றி சொல்லும் போது ஒரு விஷயம் சொல்லணும். அவ்வளோ கூர்மையான பல் அந்த பூனையை கவ்வும் போது எவ்வளோ சாஃப்டாக இருக்கும் அந்த பூனையோட தோல். ஆனால் ஒரு தடம் கூட இல்லாமல் கரெக்டாக கொண்டு போய் சேஃப்டி பண்ணிடும் தா அந்த தாய் வந்து குட்டி பூனை. அதே பல்லை விசாரிக்கணும்னு கேட்டிங்கன்னா எலிகிட்ட தான் கேட்கணும் மொத்தம். இதுவா கொதறி எடுத்துரும் அப்படின்னு. அப்போ எவ்வளோ பாந்தமாக தூக்கிட்டு போகுது பாருங்களேன். இதை யார் கற்றுக் கொடுத்தது? அந்த டிஎன்ஏல எப்படி இருக்குது பாருங்களேன். இது ஒரு வழி. இறைவா இறைவா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் விட்டால் அவன் உங்களை காப்பாற்றிடுவாங்க. இது அவர் கையில் சரண்டர் ஆகுறது, ஒரு சரணாகதி ஆகிறது. இன்னொன்று குரங்கு குட்டி போட்ட உடனே அந்த குட்டி தான் தாயை கவ்விக்கிட்டே இருக்கும்.
இறைவன்ட்ட ரெண்டு வழியில் இது ஒரு வழி. என்னன்னு கேட்டேன்னா, நீங்களும் கடவுளை நம்புறது அவ்வளோதான். பார்த்து நம்பிக்கை என்றைக்கும் காப்பு ஆபத்து பார்த்து. எப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த குரங்கு குட்டி என்னைக்காவது கையை தழுவ விட்டுருச்சு அப்படின்னா திருப்பி அந்த குரங்கு சேர்க்காது, பார்த்து திருப்பி சேர்க்காது. காரணம் என்னன்னு கேட்டால், என்னை நம்பி வந்தீல்ல, நீ ஏன் பிடி விட்ட அப்படிங்குது. பாருங்க, இது பொறுப்பு பூராமே குட்டிகிட்ட கொடுத்துருச்சு. பார்த்து இந்த பொறுப்பு பூனை பூரா குட்டிகிட்ட, குட்டி வந்து தாயிட்ட கொடுத்தது. இப்போ பொறுப்பு இவன்ட்ட இருக்குது. ஏன் இந்த குரங்கு குட்டி கையோட கைப்பிடி தவறுச்சுன்னா ஏன் குரங்கு சேர்க்க மாட்டேங்குது தாய் குரங்கு அப்படின்னு கேட்டால், நான் இருக்கும்போதே உன்னால் சேஃப்டியாக இருக்க முடியலைன்னா இந்த பிரபஞ்சத்தில் நீ எப்படி ஒவ்வொரு எதிரிகிட்ட வந்து உன்னை நீ பார்த்துக்கிருவ, உன்னை பாதுகாத்துக்கிருவ, அதனால் உன்னை நான் சேர்க்க முடியாதுன்னு விலைக்குன்னு சொல்லுவாங்க. எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. ஒரு சின்ன ஒரு இந்த விஷயத்துக்காண்டி பார்த்தீங்கன்னா இறைவனுடைய ரெண்டு வழி, அது நாலு வழின்னு சொல்லுவாங்க இறைவன் அடைகிறது. இன்னொரு வகையில் அதான் நால்வர் சன்னதின்னு சிவன் சன்னதியிலலாம் பார்க்கலாம் நீங்கள். ஒன்று அப்பா அம்மா உறவு, இறைவன் வந்து தாய் தந்தையாக வச்சுருக்கிறது ஞானசம்பந்தர், ஃப்ரெண்டாக வச்சுருக்கிறது சுந்தரர், ஆண்டன் அடிமையாக இருக்கிறது நாவுக்கரசரோட இது, குரு சிஷ்யனாக இருக்கிறது மாணிக்கவாசகர். பார்த்தோம் இது நாலு சன்னதி, நாலு அதான் சொல்லுவாங்க ஊரில் சிலவங்க சொல்லுவாங்க நாலு பேர் போன பாதையில் போப்பாங்கிறது இந்த பாதை தான் பார்த்தோம். அது சாதாரணமாக நாலு பேர் போன பாதை கிடையாது. இறைத்தன்மை அடையிறது தான் எல்லாமே. பார்த்தீங்கன்னா இறைவனை மையப்படுத்தி தான் எல்லாமே சொல்லப்பட்டிருக்கு பார்த்தோம். எதுவுமே சாதாரணமாக மக்கள்கிட்ட யூஸ் பண்ணவே இல்லை. இல்லை ஒரு விஷயம் சொல்ல வேண்டியது இருக்குது. பொருளாக இருக்குது இவ்வுலகம் இல்லை, அருளாக இருக்குது அவ்வுலகம் இல்லைன்னு சொல்லி ஒரு குறள் வரும். பார்த்தோம் பொருள்னு சொல்லணும்னா நம்ம என்ன நினைக்கிறோம்னா மெட்டீரியலாகவே பார்க்குறோம். பார்த்தோம் பணம், புகழ், செல்வாக்கு இது இருந்தால் தான் இந்த பூமியில் வாழ முடியும் அப்படிங்கிறாங்க. பொருளுங்கிறதுக்கு இன்னொரு உண்மையான பேர் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஏன் கேட்டால் வள்ளுவர் காலத்தில் பணம் கிடையாது. பார்த்து கொஞ்சம் யோசிக்கணும், எல்லா காலத்துக்கும் ஒத்துவருன்னு சொல்ல முடியாது. அந்த காலகட்டத்தில் நின்று நம்ம பார்க்கணும். பார்த்து ஒரு பொருள் அப்படிங்கிறதுக்கு மெட்டீரியல் அந்த காலத்தில் கிடையாது. பணம் காசு அந்த மாதிரியெல்லாம் உருவாக்கப்படாத காலத்தில் பொருள்னு எதை சொல்லியிருப்பார்? அவர் ஒரு ஞானி, வள்ளுவர் ஒரு ஞானி. எல்லாருக்கும் திருக்குறள் தெரியும். ஆனால் அவர் எழுதின இன்னொரு புத்தகம் யாருக்குமே போய் சேரலை. பார்த்து ஞான வெட்டியான்னு ஒரு புத்தகம் இருக்கும். ஃபுல்க்க முழுக்க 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 முழுமையாக ஞானத்தை மட்டுமே பேசுகிற ஒரு புக்கு ஞான வெட்டியான் வள்ளுவர் எழுதுனது. பார்த்தோம் இப்போ பாருங்களேன், பொருளுங்கிறதுக்கு என்ன அர்த்தம்னு கேட்டால் உயிர்னு அர்த்தம். பார்த்தோம் உயிர் இல்லாதவங்களுக்கு இந்த உலகம் இல்லைங்கிறாங்க, அருள் இல்லாதவங்களுக்கு அந்த உலகம் இல்லைன்னு தான் சொல்லியிருக்காரு. இன்னொரு கற்றோருக்கு செல்லும் இடமெல்லாம் சிறப்புன்னு ஒரு வார்த்தை இருக்கும். கற்றோர் அப்படின்னா இந்த டிகிரி கற்றவங்களா?
டிகிரி கற்றவங்கன்னு நினைக்கிறீங்களா? ஞான கற்றல் மட்டும்தான் கற்றல். பார்த்து ஞானிக்கு உணவு எதுன்னு கேட்குறாங்க. ஞான ஞானிகளுக்கெல்லாம் உணவு எதுன்னு கற்றுக்கொள்ளுதல்ங்கிறாங்க. இப்போ கற்றுக்கொள்ளுதல் அப்படிங்கிற கற்றோருக்கு செல்லும் இடம்லாம் சிறப்புன்னு சொன்னால் இந்த ஞான கற்றல் உள்ளவங்க தான். எல்லா டிகிரியும் படித்தவங்க ஏன் ஒரு ஞானிகிட்ட போய் பணிவாக நிற்கிறாங்க? ஒரு மகான்கிட்ட போய் ஏன் பணிவாக நிற்கிறீங்க? நீங்கள் தான் படித்தவங்க தானே, உங்கள் சிறப்பு ஏன் அங்கே என்னாச்சு, எடுபடலையே அங்கே? அப்போ கொஞ்சம் யோசிக்கும் போது என்ன கற்றல் வேணா, ஞான கற்றல் மட்டும்தான் உண்மையான கற்றல். அவங்க செல்கிற இடமெல்லாம் சிறப்பாகும். இப்போ ஓஷோ அவர் பயணிக்காத இடம் இங்கே இருக்குது. இப்போ இந்த இடம் புரியும் உங்களுக்கு பாருங்கள். ஓஷோ சென்ற இடமெல்லாம் சிறப்பாச்சு ஆகலையா? அங்கே படிக்காதவங்க இருக்காங்களா யாரும்? இவர் கூட பழகுறவங்க படிக்காதவங்களா? ஏன் மேலே நிற்கலாம்ல, ஏன் அவங்களுக்கு சிறப்பு இல்லை? அப்போ கற்றோர் அப்படின்னா ஞான கற்றல் மட்டும்தான் கற்றலுக்கான ஒரு சிறப்பு பார்த்து.